நடிகர் விஜய் பாஜகவின் கைக்கூலி என கடுமையாக விமர்சித்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். கிருஷ்ணகிரி சூளகிரியில் நடைபெற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தமிழர் வேலை தமிழருக்கே பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட பொறுப்பாளர் தி க குமார் தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் தலைவர் வேல்முருகன் எம்எல்ஏ பேசுகையில், தமிழ்நாட்டில் திட்டமிட்டு ஒரு பதற்றத்தை நடிகர் விஜய் மூலம் ஏற்படுத்த பாஜக ஒன்றிய அரசு திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். கெலமங்கலம் ஒன்றிய பொருளாளர் ரவிசங்கர் கொலை வழக்கில் காவல்துறையினர் கொலையாளிகளுக்கு சாதகமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை ரவிசங்கர் கொலை வழக்கில் மூடி மறைக்க முயற்சித்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி நீதிமன்றத்தை அணுகி சிபிஐ விசாரணை கோரும் என எச்சரித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சூளகிரி பகுதி தோழர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் பேசினார். தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழர்களின் உரிமைக்காக எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் களத்தில் நின்று குரல் கொடுக்கும் வடவர்களின் ஆதிக்கத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் பெருகி வரும் ரோடு ஷோ வடநாட்டு கலாச்சாரம் முற்றிலும் தடை செய்ய வேண்டும். நடிகர் விஜயின் திமிர்த்தனமான பொறுப்பற்ற செயலே என் தமிழ் சொந்தங்கள் நாற்பது பேர் உயிரிழப்பிற்கு காரணம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை நடிகர் விஜய் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என கடுமையாக விமர்சித்து பேசினார். இந்த பொதுக்கூட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வேல்முருகன் எம்எல்ஏ முன்னிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். முன்னதாக படுகொலை செய்யப்பட்ட ரவிசங்கர் குடும்பத்திற்கு இரண்டு லட்சமும், உடல்நலக்குறைவால் மறைந்த கிருஷ்ணகிரி நகர செயலாளர் சக்தி குடும்பத்திற்கு இரண்டு லட்சமும் நிதியுதவி வழங்கி ஆறுதல் தெரிவித்தார் வேல்முருகன். இந்த பொதுக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் ஜெகதீச பாண்டியன், முத்துலட்சுமி, வீரப்பன், நெப்போலியன், பிரபாகரன், மாவட்ட நிர்வாகிகள் சூரிய பிரகாஷ், சனா உல்லா, ஐயப்பன், எல்லப்பன், ஜேசிபி சுரேஷ், மயில்வேல், சதீஷ் மற்றும் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சமீபத்தில் எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்த சங்கர் என்கிற ஒரு இளைஞர் ஒரு போதை கும்பலால் அநியாயமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொலைக்கு பின்புலமாக இருந்தவர்கள், காரணமாக இருந்தவர்கள், கொலைக்கு தூண்டியவர்கள் யார் என்று இனங்கண்டு அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். ஒன்று. இரண்டு, நேற்றைய தினம் கரூர் மாவட்டத்தில் நடிகர் விஜய் அவருடைய பிரச்சார பயணத்தில் பொதுமக்கள் அவரை பார்க்க வேண்டும் என்று முண்டியடித்து கொண்டு முன்னேறிய விளைவாக அவரை பார்ப்பதற்காக நேற்று இரவிலிருந்தும் மறுநாள் காலையிலிருந்தும் வருகை தந்து அவர் வாகனம் நிறுத்தும் இடத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், கழிவறை இல்லாமல் மிகப்பெரிய துன்பத்திற்கு துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டு அங்கு அப்பாவி மனித உயிர்களும் பொதுமக்களும் ரசிகர்களும் சுமார் நாற்பது பேர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாக வருகின்ற செய்தி பேரதிர்ச்சியாக இருக்கிறது. இதற்காகத்தான் நான் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பத்திரிகையாளர் சந்திப்புகளில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், நடிகர் விஜய் உள்ளிட்ட எவருக்குமே ரோட் ஷோ என்பதை அனுமதிக்கக்கூடாது. தற்போது உயிரிழந்திருக்கிறார்கள். ஏற்கனவே நான் வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, வேலைக்கு போக முடியல, குறித்த நேரத்துக்கு மருத்துவமனைக்கு போக முடியல, கல்லூரிக்கு போக முடியல, பள்ளிக்கூடம் போக முடியல. அவருடைய திருச்சி பயணத்தில் பதினஞ்சாயிரம் பேர் வேலைக்கு போக முடியவில்லை என்று அங்கிருந்து பத்திரிகையாளர்கள் கள ஆய்வு செய்து நேரடியாக செய்தியை சேகரித்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால் அது அதன் அடிப்படையில் தான் நான் சொன்னேன், இதை முழுசுமாக தடை விதிக்கணும், இந்த ரோட் ஷோவை அனுமதிக்கக்கூடாது. ரெண்டாவது, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சினிமா மோகத்தில் கட்டுண்டு கிடக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்களை விஜய் வாங்கன்னு அழைக்கலை, பச்சை குழந்தையை தூக்கிட்டு வந்து விஜயை காட்டுங்கன்னு விஜய் கூப்பிடலை. அப்படி இருக்கின்ற போது தமிழ்ச் சமூகம் ஏன் இவ்வாறு சீர்கெட்டு பண்பாடற்று ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்கு இப்படி குடும்பத்தோடு வந்து, குழந்தை செல்வங்களோடு வந்து குடும்பத்தோட உயிரிழக்க வேண்டிய அவசியம் எங்கே ஏற்பட்டது? இந்தியாவினுடைய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பார்ப்பதற்கு இந்தியாவில் பிறிதொரு எந்த மாநிலத்திலையும் இதுபோன்று காட்டு மிராண்டித்தன கூட்டமாக தண்ணி இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்த பொதுமக்கள் மீது ஏறி நின்று, பச்சை குழந்தைகள் மீது ஏறி நின்று விஜயை பார்க்க முண்டியடித்திருக்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறாங்க, ஒலிபெருக்கி ஸ்பீக்கர் மேலே ஏறுறாங்க, குடிசை வீடுகள் மேலே ஏறுறாங்க, இதுமாரி ஓடு வீடுகள் மேலே ஏறுறாங்க. இதெல்லாம் நேற்றுக்கு தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணி காட்டிருக்கிறாங்க. பார்க்கின்ற போது உண்மையிலேயே வயிறு எரியுது. அப்பாவி உயிர்கள், நாற்பது உயிர்களுக்கு யார் பதில் சொல்லுவார்? இவர் ஒரு நடிகன், ஒரு திரைப்பிம்பம். அதை நீங்கள் திரையில பார்க்குறீங்க, சின்ன திரையில பார்க்குறீங்க, எத்தனையோ நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில் எல்லாத்தையும் பத்திரிகையாளர்கள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுறாங்க. இப்படிலாம் இருக்கின்ற போது அப்புறம் நேராக வந்து பார்க்கணுன்னு ஒரு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தைய தூக்கிட்டு வந்து தோளில் தூக்கி வச்சு காட்டி அந்த குழந்தை மூச்சு திணறி கீழே விழும்போது அதை ஏறி மிதித்து நின்று விஜயை பார்க்குறான், கையாளுறான்.
இன்னைக்கு பத்திரிகையாளர்கள்லாம் காலையிலேருந்து விழாவாரி அங்கே நடந்ததை செய்தியாக ஒளிபரப்புன்ற போது அவ்வளோ வேதனையாக இருக்குது. திடீர்னு அவரே ஒரு என்னமோ ஒரு விளையாட்டு பிள்ளை மாதிரி திடீர்னு ஒரு இடத்துல ஏஞ்சி முகத்தை காட்டுறாரா, அப்படியே உள்ளே உட்காந்துக்கிறாரா. அப்புறம் அவர் காணான உடனே மக்கள் அலமோதி எங்கே இருக்காரு எங்கே இருக்காருன்னு நெருக்குது. ரெண்டாவது, விஜய் கட்சி நண்பர்கள் ஒரு பத்து இருபது ஆம்புலன்ஸை விஜய் கொடியை கட்டி விஜய் படத்தை ஒட்டி அந்த நடு கூட்டத்தில் ஊர்வலம் விடுறாங்க. இந்த அவசியம் என்ன? அதை வந்து ஒரு தொலைக்காட்சி நேரடியாக தடுத்து நிறுத்துறாங்க. அதை நிறுத்தி உள்ளே பார்க்கும்போது நாங்கள் தண்ணி பாட்டில் வச்சுக்கிட்டு சர்வீஸ் பண்ண வந்தோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் அனுமதிச்சிருக்கக்கூடாது விஜய் தொண்டர்கள், விஜயினுடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். அதுக்கு பிறகு இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்த பிறகு பொதுமக்கள் ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லி, பொதுவான ஆம்புலன்ஸ் வராது, வருது கொடி கட்டாத பொதுமக்களை ஏற்றி உயிரை காப்பாற்றுறதுக்கான ஆம்புலன்ஸு. அந்த ஆம்புலன்ஸை போய் விஜய் ரசிகர்கள் அடித்து கண்ணாடியை உடச்சி நொறுக்குறாங்க. மூணு ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்து படுகாயமுற்று ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அது அத்தனை முன்னணி தொலைக்காட்சிகளும் யூடியூப் சேனல்களும் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருப்பாங்க. என்ன கேட்க போனால், விஜய் எந்த தொலைக்காட்சி யூடியூப் சேனல் ப்ரொமோட் பண்ணுதோ அதே யூடியூப் சேனல் அது அதையும் அந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஆக இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான, ஒரு அறிவிலித்தனமான, மோசமான ஒரு நிகழ்ச்சி. மின்சாரத்தை நிறுத்திட்டாங்கன்றாங்க. அது முழுக்க முழுக்க தவறு. அது எல்லா தொலைக்காட்சியும் படம் பிடிச்சிருக்காங்க, எல்லா விளக்குகளும் எரியுது. அவர்கள் ஏற்பாடு பண்ண ஒரு தனியார் ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள இந்த விஜய் ரசிகர் என்ற பொருளை அந்த பேரிகேட், இந்த ஸ்டீல் பேரிகேட் வச்சிருக்காங்க, அதெல்லாம் உடைச்சி உள்ளே போகிறாங்க. அது அனல் வெப்பம் அதிகமாக வீசக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். அந்த இடத்துல உள்ளே போய் அங்கே நின்று அங்கே மயக்கம் போட்டு சில பேர் விழுந்திருக்காங்க. அது எந்த ஒரு உயர்நீதிமன்றம் சொன்ன வழிகாட்டுதல் முறை கிடையாது. காவல்துறை வகுத்தளித்தா இத்தனை கண்டிஷன் போடுறீங்களே எங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களை வா வர வரக்கூடாதுன்னு நாங்கள் எப்படி சொல்ல முடியும், குழந்தைகளை அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் எப்படி சொல்ல முடியும்னு நீங்கள் ஹைகோர்ட்டில் கவுண்டர் பெட்டிஷன் போடுறாங்க தமிழக வெற்றி கழக அட்வொகேட். இதெல்லாம் என்ன என்ன ஒரு இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க? தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளோ முட்டாள்களாக நினைக்கிறீங்களா? உங்கள் ரசிகர்கள் உங்களை கொண்டாடலாம், ரசிப்பு தன்மை உள்ள பொதுமக்கள் அந்த இடத்துக்கு பார்க்க வரலாம். அங்கே வந்து பார்க்க வந்த கூட்டம் ஒரு ஐம்பதாயிரம் பேர்னா அந்த கரூர் மாவட்டத்தில் மீதி இருபது லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ இருபது லட்சம் தமிழக மக்களும் அந்த மாவட்டத்தில் முட்டாள்களா? ஆக தொடர்ச்சியாக நாங்கள் சொல்கிறோம், தமிழ்நாட்டில் அரசியல் அனுபவம் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள் எல்லாம் படித்து படித்து சொல்கிறாங்க. அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கூட்டமாக இல்லை, ஒரு ரசிகர் கூட்டமாக இருக்கிறீங்க. ஒரு தலைமை பண்புக்குரிய பண்புகள் கிடையாது. பத்திரிகையாளர்களை போய் செய்தி சேகரித்து செய்தி வெளியிட விட மாட்டேன்றீங்க, அங்கே போய் டான்ஸ் ஆடுறீங்க, அவங்க கழுத்தில் துண்டை போட்டு முறுக்குறீங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடித்து கை காலை முறிக்கிறீங்க, ஆம்புலன்ஸ் அடித்து கண்ணாடியெல்லாம் உடைக்கிறீங்க, மின்சார கம்பிகள் மேலே ஏறி தொங்குறீங்க. இதெல்லாம் என்ன இது? இப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் யாராச்சும் ஒருத்தங்க எழுதுனாங்க அப்படின்னா உடனே எங்களை தற்கொலை கூட்டம்னு சொல்லிட்டீங்க, உடனே எங்களை அணில் கூட்டம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு அந்த தலைவர்களை போய் அடிக்க போகிறீங்க. இன்னைக்கு வந்து சீமான் வந்து அந்த மருத்துவமனைக்கு பார்க்க போயிருக்கிறாரு. அவரை இன்னைக்கு சூழ்ந்துக்கிட்டு ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகளால் ரசிகர்கள் திட்டுறீங்க. மருத்துவமனைக்கு இப்போ அமைச்சர்கள் வந்து அமைச்சர்களை விமர்சனம் பண்றீங்க, அரச முதலமைச்சரை விமர்சனம் பண்றீங்க, காவல்துறை நண்பர்களை விமர்சனம் பண்றீங்க.
பத்திரிகை யூடியூபர்களை மடக்கி வச்சு மிரட்டுறீங்க. இதெல்லாம் என்ன? இது இதை ஒரு பண்படுத்தப்பட்ட கூட்டம், இதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குரிய மாண்பு. நேற்றுக்கு இந்த சம்பவம் நடக்குது, அவர் கண் முன்னால் அவர் பேசிட்டு இருக்கும்போதே பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து சாவறாங்க. பத்திரிகைக்காரங்க கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாமல் நீங்கள் ஒரு பெரும் கூட்டத்தை உங்களுடைய அப்படி இஞ்சி போய் இஞ்சியாக நகர்த்தி கூட்டு வரீங்க. எந்த பாயிண்ட்ல நிறுத்தி பேசணுமோ அந்த பாயிண்ட்ல நிறுத்தி பேசின பிறகு அந்த கூட்டத்தை கலைச்சி அனுப்பணும்ல, அந்த கட்சியுடைய மாநில நிர்வாகிக்கு மாவட்ட செயலாளருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்ல. இப்போ அதை கொடுக்காம நீங்கள் மட்டும் ஒரு பெரும் கூட்டத்தை, அதுவும் அங்கே கரூரில் யாரோ ஒருவருக்கு நீங்கள் சவால் விடணும், அதை அவரை விட இங்கே நாங்கள் பெரிய செல்வாக்கானவர்கள் காட்டணுங்கிறதுக்காக சேலத்திலேருந்து ஐயாயிரம் பேர் போயிருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. புதுக்கோட்டையிலேருந்து போயிருக்காங்க, தஞ்சாவூர்லேருந்து போயிருக்காங்க, திருச்சியிலேருந்து போயிருக்காங்க, திண்டுக்கல்லேருந்து போயிருக்காங்க. இப்போ இந்த ஊர்ல இருந்தால் ஒரு ஒரு உயிர் பலியாக இருந்தது. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் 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 விஜய்க்கு அழகா? இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல் இல்லை, மூச்சு இல்லாமல், மூச்சு விட முடியாமல், தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாமல் அந்த மக்களை சாகடிப்பீங்களா? உயர்நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு நீதியரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும். அப்பதான் தமிழ்நாட்டில் இதுமாரி உயிர் பலிகள் இருக்காது. ஏன் தமிழ்நாட்டில் இதுமாரி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கூடலையா லட்சக்கணக்கான பேர்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு கூடலையா? பேரறிஞர் அண்ணா இறந்த போது இது வரைக்கும் இந்தியாவுடைய வரலாற்றிலே இல்லாத ஒரு கூட்டம் கூடியதாக இன்னைக்கு ரெக்கார்டாயிருக்கு. அங்கெல்லாம் இதுமாரி சாவுகள் ஏற்பட்டதா? ஏன் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை நீப்பது மீட்பதற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு மெரினாவில் பத்து லட்சம் பேர் ஒரே நாளில் திரண்டார்கள். இப்படி தள்ளுமுள்ளு ஏற்பட்டதா? இப்படி வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டதா? ஒரு நாகரிகமற்ற பண்பாடற்ற ஒரு கூட்டம். இப்போ ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை ஒரு அரசியல் தலைவர் சொன்னாங்கன்னா உடனே ஒரு ஆயிரம் பேர் பின்னோட்டத்தில் அவனை அப்படி இப்படின்னு அம்மாவை பத்தி, அக்காவை பத்தி, மனைவி பத்தி, குடும்பத்தை பத்தி எழுதுறது. அரசியல் தலைவர்கள் இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போனால் அவங்கள திட்டுறது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வளர்த்து அது தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற போறீங்களா? நடிகர் விஜய் அவர்களே, முதல்ல தமிழ்நாடு முழுக்க உங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு அவங்கள அரசியல் படுத்துங்க. நகரம்னா என்ன, ஒன்றியம்னா என்ன, பேரூராட்சினா என்ன, மாவட்டம்னா என்ன, அப்படி கூட்டு வச்சு பொறுப்புகளை போட்டு அவங்க அவங்க அழைச்சிட்டு வர்ற தொண்டர்களை குடி இல்லாம சரக்கு இல்லாம கஞ்சா அங்க எல்லாம் இன்னைக்கு இப்போ தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாங்க. வந்தவங்க பூரா குடிச்சிட்டு இருந்தான், எல்லாரும் போதையில இருந்தாங்க. இளைஞர்கள் கிட்ட எங்களால போகவே முடியல. அதுல யாரோ ஒரு சில இளைஞர்கள் குடிக்காம இருந்தவங்க தான் எங்களை தூக்கி காப்பாத்துனாங்கன்னு எல்லாம் இன்னைக்கு தொலைக்காட்சியில நேற்று இரவுல இருந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த பொதுமக்களுடைய குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்? அந்தவங்க பெரும்பான்மையா குடிகாரனா இருந்தான்றாங்களே. ஒரு குடிகார கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஷோ காட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் இல்லை இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்க மேலோட்டமா இந்த வழக்கை நீங்க கையாளக்கூடாது. தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு காவல்துறை இயக்குனர் டிஜிபி இதுல வந்து தீர ஆராய்ந்து விஜயாக இருந்தாலும் நடிகர் விஜயாக இருந்தா என்ன? அவர் என்ன இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா? விஜய் மீது வழக்கு பாயாதான், புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பாயுமா? நிர்மல்குமார் மீது வழக்கு பாயுமா? அப்ப விஜய் என்ன சட்டத்துக்கு உட்படாத பெரிய வானத்தை வந்து குதிச்சு வந்த தலைவர் அவரு? நாற்பது உயிருக்கு அவருக்கு பொறுப்பு இல்லையா? யாராக இருந்தாலும் தவறு செய்து கடவுளே இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பது போல இங்க விஜயனுடைய தவறு எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு முதல் பாயிண்ட்ல அவர் இருக்கணும். அவர் விமானத்துக்கு வந்ததே எட்டு நாற்பத்தஞ்சு, எட்டு மணி நேரம் காலதாமதமா ஏன் வந்தீங்க? அப்போ உங்களை பார்க்கறதுக்கு உங்க ரசிகர்கள் வந்து அங்கே காத்து கிடந்தானே, பொதுமக்கள் வந்து காத்து கிடந்தானே, அவனுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு உணவு ஏது, தண்ணி ஏது அங்க சொல்லுங்க? அந்த ஏற்பாடுகளை செஞ்சீங்களா? இதுக்கு தான் நான் வந்து ஒரு வருஷமா அடிச்சுக்கிறேன், இந்த மாதிரி ரோட் ஷோவுக்கு அனுமதிக்காதீங்க தயவு செய்து. இப்போ மாநாடுகள் மாநாட்டுக்கு அவங்க ரசிகர்கள் விபத்துல ஏற்பட்டாங்க, ஆறு பேர் செத்து போனாங்க விக்கிரவாண்டி மாநாட்டப்ப. ஏற்கனவே உங்களுக்கு மீது அதில் விமர்சனம் இருக்கு. இந்த ஆறு பேர் குடும்பத்துக்கு ஒரு உதவி பண்ணலை, இந்த சாவுக்கு போகல, இந்த குடும்பத்துக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லலை. மதுரை மாநாட்டுக்கு வந்தவங்க மூணு பேர் செத்து போயிட்டாங்க, போய் ஒரு ஆறுதல் சொல்லலை, குடும்பத்தை போய் பார்க்கல. எங்க கட்சிக்காரரு கிருஷ்ணகிரி நகர செயலாளர் அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிட்டார். நான் என்னுடைய சின்ன கட்சி, வளர்ந்து வர்ற கட்சி, என் தகுதிக்கு எங்க நிர்வாகிகளோட நாங்கள் சேர்ந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் போய் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்கம்மா, நான் இருக்கிற பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன். இப்போ கட்சிக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகல, எங்க சங்கர் இறந்துட்டார். இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு ஒட்டுமொத்த இந்த மண்டலத்திலிருந்து நூற்றுக்கணக்கான வாகனங்களை நிர்வாகிகள் போய் ஆறுதல் சொல்லிட்டு இப்போ பத்திரிகையாளரை சந்திச்சு அவருடைய கொலைக்கு காரணமானவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்படணும், அப்படி இல்லை என்றால் இந்த வழக்கை சிபிஐக்கு கேட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் முறையிட இருக்கிறோம். அப்போ நாங்கள் இன்னைக்கு ஒரு சின்ன கட்சிகள் கூட தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு ஆபத்துனா போய் பார்க்குறாங்க, ஆறுதல் சொல்றாங்க, நேரடியாக போறாங்க. ஆனால் நீங்க நாளைக்கு முதலமைச்சர்ல தான் செஞ்சாச்சு கோட்டையில தான் நான் உட்காருவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அறுதிட்டு உறுதியாக சொல்ற நீங்க ஏன் அந்த தாலி எடுத்த தாய்மார்களுக்கு ஆறுதல் சொல்ல போகல? நீங்க இருக்கும்போதே எங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே நேற்று விமான நிலையத்துல கேட்கறாங்க, ஓடி போய் கேட்கறாங்க, முப்பது பேர் இறந்துட்டாங்களே சார் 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 இதுக்கு என்ன சார் சொல்றீங்க, கருத்து சொல்லுங்க, இல்ல இரங்கல் தெரிவிக்கிறீங்களா, ஏதாவது ஒண்ணு வாயை தரங்கன்னு கேட்கறாங்க. திரும்பி கூட பார்க்காத நான்காவது தூண், இந்த நாட்டுடைய இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்து நான்காவது தூண், அந்த தூணை புறந்தள்ளிட்டு நீங்க போய் தனி விமானத்துல நேற்றுக்கு அங்கிருந்து நீங்க வர்றதுக்கு எட்டு மணி நேரம் நகர்ந்து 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 ஊர்வலமா வரீங்க. இன்னைக்கு எப்படி நாற்பது நிமிஷம் நீங்க சென்னைக்கு போய் சேர்ந்தீங்க? எப்படி போனீங்க தனி விமானத்துல? அப்ப என்ன யாருக்கிட்ட ஷோ காட்டுறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஒரு சினிமா மோகத்துல கட்டுண்டு கிடக்கிறான், ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருக்கிறான். அப்படிங்கிறதுக்காக தமிழர்களுடைய உயிரை பழி போவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது.
தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தமிழர் அமைப்புகளை, தமிழ் தேசிய அமைப்புகளை, பெரியார் இயக்கங்களை ஒருங்கிணைத்து நாங்கள் அமைப்பு நடத்துகிறோம். இங்கே சாதி மத கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு தமிழ் சமூகத்தின் எந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு இதுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். இன்றைக்கி எங்கள் தமிழ் மாணவர் அமைப்புகள் இன்றைக்கு அங்கே விஜய் வீட்டுக்கு முன்பு போய் தமிழ்நாட்டில் இருக்க அவங்க எந்த அரசியல் கட்சி சாராதவங்க தமிழ் அமைப்புகள் போய் இதை கண்டனம் தெரிவித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. பல்வேறு தமிழ் அமைப்புகள் இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எதற்கும் வாய் திறக்கிறது இல்லை. போய் பனையூர்ல கேட்டு சாத்திட்டு உள்ள படுத்துக்கிட்டா போதுமா? இதுல வேற தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகம் பத்திரிகை நண்பர்கள் விஜய் எழுந்து விட்டார், குளித்து விட்டார், பாத்ரூம்லேருந்து வெளியே வந்து விட்டார், இப்படிலாம் நீங்க செய்தி போடுறீங்க. ஒரு நடிகனுக்கு ஒரு தூக்கி வச்சு ஒரு கொண்டாடுறதுக்கு ஒரு அளவு இல்லை இந்த நாட்டுடைய ஊடக பத்திரிகை துறைக்கு. பொழுதே வரைக்கும் டிவியை திறந்தா விஜய் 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 விஜய். அது காலையில் ஒரு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய தொலைக்காட்சி, விஜய் எழுந்து விட்டார், வெளியே வந்து விட்டார், காரில் ஏறி விட்டார், விமானத்தை அடைந்து விட்டார், தனி விமானத்தில் அமர்ந்து விட்டார், தனி விமானம் டேக்கப் ஆகிறது பாருங்கள், இதோ எங்களுடைய கள ரிப்போர்ட்டர் அப்படியே களத்திலிருந்து அப்படியே நேரடியாக காட்டுகிறார். இதெல்லாம் பத்திரிகை தர்மமா? இதெல்லாம் பத்திரிகை ஊட இந்த பத்திரிகை முதலாளியை கேட்கிறேன். சம்பளத்துக்காக அப்பாவி இந்த பத்திரிகை ஊழியர்களை நாலு மணிக்கு மூணு மணிக்கு பனையூர் தோட்டத்தில் போய் காத்து கிடக்க வைக்கிறீங்க. தனி விமானத்தில் போய் இறங்குறாரு, அத்தனை பத்திரிகையாளர்கள் பின்னாடியே ஓடுறாங்க. அவங்கள ஒரு சக மனிதனா கூட மதிச்சு திரும்பி ஒரு வார்த்தை பேசல. நீங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களை ஆள்றதுக்கு ஆசைப்படுறீங்க. தமிழ்நாட்டுடைய மக்களுடைய இன்பத்துல, துன்பத்துல, துயரத்துல, வாழ்வுல, சாவுல எல்லாத்துலயும் வந்து நிக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து அரசியல் கட்சிகள், இன்னைக்கு திமுக இருந்து அண்ணா திமுக இருந்து இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அப்படி பங்காற்றி தான் வந்திருக்காங்க. நீங்க கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளும். ஆனா நீங்க சொந்த தொண்டை செத்து செத்து கிடக்குறான், நீங்க வந்து விமானம் ஏறி பாதுகாப்பா போய் வீட்டுல இறங்குறீங்க. நீங்க திருச்சியில தனி விமானத்துல ஏற போறீங்க, பத்திரிகையாளர்கள் அவ்வளவு பேர் உங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு ஓடியாந்து கேட்கறான், ஒரே ஒரு வார்த்தை வாய் தரங்க அப்படின்னு பதில் சொல்றதுக்கு. ஆக இந்த இந்த மாதிரியான நடிகர்களுக்கு பின்னால் போகின்ற என் தமிழ் சமூகம் தான் குற்றவாளி, தமிழர்கள் தான் குற்றவாளி, பொதுமக்கள் தான் குற்றவாளி. விஜய் விஜய் முதல் குற்றவாளி இல்லை. இந்த நான் கேட்கிறேன், உங்களை பச்சை குழந்தைகள் தூக்கிட்டு யார் உங்களை போக சொன்ன? கர்ப்பிணி தாயோட உங்களை யார் சொன்ன? பத்து ஒன்பது மாதம் நிறமாதி கர்ப்பிணியை விட்டுட்டு விஜய் பார்க்கறதுக்கு அவன் கணவன் ஏன் வந்தான்? வயதான தாய்மார்கள் ஏன் வராங்க? இதுல வேற காவல்துறையை குறை சொல்றது. நீங்க சினிமாக்காரெல்லாம் கட்சி ஆரம்பிப்பீங்க, ஒரு நூ தமிழ்நாட்டில் நூத்தி எண்பத்தி ஆறு அரசியல் கட்சி இருக்கும். ம மக்களை பா மக்களை பார்க்குற, மாணவர்களை பார்க்குற, தொழிலாளர்களை பார்க்குற, மீனவர்களை பார்க்குற, விவசாயிகளை பார்க்குற காவல்துறை ஒரு ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிச்சு ரோட் ஷோ நடத்துங்க. உங்களுக்கு ஐநூறு போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ், ஒரு ஏடிஜிபி, ஒரு ஐஜி, ரெண்டு எஸ்பி, ஐம்பது இன்ஸ்பெக்டரு, எழுபத்தஞ்சு சப் இன்ஸ்பெக்டரு, ஐநூறு காவலர்கள் நேற்றுக்கு விஜய்க்கு பாதுகாப்பு. ஏன்னா இதுக்கு என்ன அரசாங்கத்துக்கு பணமாக கட்டிருக்காரு விஜய்? ஆ சொந்த இப்போ நாங்களாம் கட்சி நடத்தல, எங்களுக்கு தமிழர் படை, தொண்டர் படைன்னு சொந்த தொண்டர்களை வச்சு நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம். ஒவ்வொரு கட்சிகளும் அப்படிதான்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் ஏடிஜிபி எல்லாம் திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களுக்கு பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்லிருக்காங்களே, ஒவ்வொரு கூட்டத்திலையும் எத்தனை போலீஸ் பாதுகாப்பை நிறுத்தணும், ஒரு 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 ரோட் ஷோவிலையும் ஐநூறு பேர், முந்நூறு பேர், நானூறு பேர் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு புள்ளி விவரத்தோட அறிக்கை கொடுக்குறாரு. இதுக்கு என்ன உங்ககிட்ட பதில் இருக்கு? கர்ப்பிணி பெண்ணை வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது, குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து எங்கள் விஜயை பார்க்கறத நாங்கள் தடுக்க முடியாதுன்னு நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில், மனு மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து அரசு இப்போ நீதிமன்றம் போட்ட வழக்கில் நீதிபதிக்கு நீங்கள் பதில் கொடுக்குறீங்க. இது நியாயமா? அப்போ என்ன உங்களோட நோக்கம்? உங்களுக்கு பெரிய இமேஜ் இருக்குது, கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாலும் எங்களை வந்து பார்ப்பாங்க எங்கள் தலைவரை, குழந்தைகளாக இருந்தாலும் எங்கள் தலைவரை பார்க்கணும்னு விரும்புது. இப்போ இப்போ நாற்பது உயிர் செத்து போச்சு, யார் விட்டு தாலி அறுக்கப்பட்டிருக்கு? இதுக்கு யார் நீதி சொல்றது? சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் இதை தானாக முன்வந்து விசாரித்து இதற்கு ஒரு சரியான நீதியை தர வேண்டும். இல்லை என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக இந்த மக்களை விழிப்புணர்வு பெறுவதற்கான பிரச்சாரங்கள் தான் ஈடுபட்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த சினிமா என்னங்க, உலகத்துல எந்த நாட்டிலுங்க உண்டு? ஏதோ ஒரு கதாநாயகன் படம் நூறு நாள் ஓடணுங்கிறதுக்காக ஆடையை முழுக்க அவுத்து போட்டு வேப்பிலையை கட்டிக்கிட்டு இவன் அங்க பிரதர்சனம் பண்றான், திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிறான், பழனிக்கு காவடி தூக்குறான், அகல் குத்திக்கிறான். உலகத்துல எந்த நடிகன் படம் ஓடணும்னு இப்படி பண்ணிக்கிறாங்க? குஷ்புக்கு கோயில் கட்டுறான், நயன்தாராவுக்கு செலவு வைக்கிறான். இந்த முட்டாள் மடையர் கூட்டமாக என் தமிழ் கூட்டத்தை மாத்தியது இந்த நடிகர்கள். இதெல்லாம் தவறு. நீங்க அஜித் என்கிற ஒரு நடிகர் தான் சொல்லியிருக்கார், எனக்கு ரசிகர் மன்றம் வச்சு எனக்கு பாலாபிஷேகம் பண்ணி எனக்கு கட் அவுட் வச்சு உங்களுடைய வாழ்க்கையை தொலைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் சத்யராஜ் சொல்லியிருக்கார். மீதி எந்த நடிகராச்சும் சொல்லியிருக்காங்களா? உங்களுக்கு ஏன் நீங்க வராதீங்கன்னு சொல்றது இல்லை, நீங்க வராம விட்டுட்டு போங்க. மக்கள் உங்களை பார்க்க வந்து மக்களுக்கு அவசரம். எத்தனை பேர் தொழிலாளிகள் வேலைக்கு போக முடியல, ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல. உங்களுடைய ஒவ்வொரு ரோட் ஷோவிலையும் எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, எவ்வளவு பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. நீ மக்களை நேசிக்கிற தலைவனாக என்னால் பா பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வருது, நான் இந்த பயணத்தை ரத்து செஞ்சுக்கிறேன், நான் வந்து தொலை இப்போ இங்கிலாந்தில், லண்டனில், அமெரிக்காவில் ஒன் டு ஒன்று நேரடியாக வேட்பாளர் உட்கார வச்சு நான் வந்தால் என்ன செய்வேன், நீ வந்தால் என்ன செய்வேன். இன்னைக்கு ரிப்பப்ளிக் டிவி போன்ற மிகப்பெரிய அகில இந்திய உலக அளவிய தொலைக்காட்சிகள் உட்காந்து ஒன் டு ஒன் நேர்காணல் வச்சு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுறாங்க. இது வரைக்கும் கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. என்றைக்காவது ஒரே ஒரு நாள் பத்திரிகை ஊடக நண்பர்களை திரு விஜய் அவர்கள் சந்திச்சிருப்பாரா? அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளித்திருப்பாரா? பத்திரிகை ஊடகங்களை சந்திக்க மாட்டீங்க, செத்து போன குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல மாட்டீங்க, தமிழ்நாட்டில் ஏற்படுற மக்களுடைய பிரச்சனைகளுக்கு போராடுறதுக்கு வீதிக்கு வர மாட்டீங்க. ஆனால் முதலமைச்சர் இருக்கை மட்டும் உங்களுக்கு கொடுக்கணும். இதுக்கு நீங்க ஒரு ஐடி விங்கை உருவாக்கி இதை விமர்சனம் செய்கின்ற அரசியல் தலைவர்களை நீங்க முகநூல்ல கழுவி கழுவி ஊத்துறதுக்குன்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவீங்க. ஆஸ்பத்திரிக்கு ஆறுதல் வர சொல்ற அமைச்சர்களை, முதலமைச்சரை, அரசாங்கத்தை, காவல்துறையை, வருவாய்த்துறையை, இபி டிபார்ட்மெண்ட்டை, அதிகாரிகளை நீங்க மிரட்டுவீங்க. என்ன இது? ஒரு ஒரு தந்தோன்றி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்துக் கொண்டு தமிழுக்குரிய மாண்பை, தமிழுக்குரிய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை, தொன்மையை, வரலாற்றை அத்தனையும் குட்டிச்சவராக்கிற வேலையில் இந்த சினிமா கூத்தாடித்தனங்கள் செய்கிறார்கள். இது எப்படி தமிழ் சமூகம் அனுமதிக்க முடியும்? இதான் என்னுடைய கேள்வி.
சார், இப்போ தமிழக அதாவது விஜய் அவர்கள் வந்து இப்போ பாஜகவுக்கு எதிராகவும் திமுக.
அனுமதி எப்படி கொடுக்கலாம்? ஸ்பெஷல் பாதுகாப்பு prime minister, vice president, president, C M கூட இல்லை, நம்ம சிஎம் கூட இல்லை. அந்த பிரிவுல இவருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம்? பணம் இருந்தா கொடுத்துருவீங்களா? அப்ப இதுல பின்னாடி உங்களை இயக்கிறது யாரு? இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வெளியில வருது. நாற்பது பேர் செத்து இருக்கிறான். அது சாவுக்கான அந்த மக்களுக்கு போய் எழுவு சொல்றதுக்கு வக்கு கிடையாது. உடனே விஜயை தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்ப உண்மை உண்மை வெளியே வந்துச்சு இல்ல? யார் விஜய் இயக்குறாங்க அப்படின்றது இப்ப வெளியே வந்திருக்குல்ல. உள்துறை அமைச்சர் அடுத்த சில மணி நேரத்தை முதலமைச்சரை மிரட்டுற மாதிரி.